சார், எல்லா கட்சிகளுமே ஓரளவு தேர்தலுக்கு தயாராகிட்டு வராங்க. நாம் தமிழர் இந்த தடவை என்ன மாதிரியான வியூகத்துல போட்டி போட போறீங்க? ஏன்னா பலம் வாய்ந்த கூட்டணி ஒரு பக்கம் திமுக கூட்டணி இருக்காங்க, அதிமுகவும் மிகப்பெரிய கூட்டணி அமைப்போன்னு பேசிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி எப்படி இந்த தேர்தலுக்கு?
ஓட்டி போடுறோம். நாங்கள் பெரிய கூட்டணி எங்கள் கூட்டணி தான். நாங்கள் தான் மக்களுக்காக மக்களிடமிருந்து வந்த பிள்ளைகள். முழுக்க முழுக்க மக்களை நம்பி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போடுற கட்சி எதுவோ அதுதானே பெரிய கட்சி. தம்பி கேளுங்க. ஆ கூட்டத்தில் நிற்கிற ஒருவருக்கு வந்து வீரமோ துணிவோ தேவையில்லை. தன்னிச்சு நிற்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவைப்படுது. நாங்கள் பெரிய வீரனுடைய பிள்ளைகள், அதனால வீர பரம்பரையில் வந்த பிள்ளைகள், அதனால தனிச்சு நிற்கிறோம். உயர்ந்த தத்துவத்தோடு நிற்கிறோம், தனித்துவத்தோடு நிற்கிறோம். அதனால இதில் ரொம்ப நம்பிக்கையோடும் ஒரு உற்சாகத்தோடும் களத்தில் நிற்கிறோம்.
ஆனா கூட்டணி பல எல்லாம் கூட்டணியோட போறாங்க. அண்ணன் சீமானுடைய குரல் சட்டமன்றத்துல எப்பந்தான் ஒலிக்கும்?
நீங்கள் ஒலிக்கணும்னு விரும்புனீங்கன்னா அது ஒலிக்கும். இது கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது, என் மக்கள்கிட்ட கேட்கணும். மக்கள் மன்றத்தில் பேசுறதுக்கே பல சிக்கல்கள் இருக்கு. சட்டமன்றத்துக்கு போனவர்கள் மக்களுக்காக ஒலித்த குரல்களை சொல்லுங்க. நான் போகணும்னு ஏன் நீங்க விரும்புறீங்க? மக்களுக்காக அங்க பேசுறதுக்கு குரல்கள் இல்லை, அதானே. எல்லாருமே போனாங்க, போய் என்ன செஞ்சாங்க? அதனால அது நான் என்ன போக மாட்டேன்னு அது அடம் பிடிக்கிறேன்னா போவோம். இம்முறை உறுதியா நாங்க போவோம்.
சார், இந்த தமிழ் மொழி குறித்த விவகாரத்துல கர்நாடக திரைப்பட சங்கம் என்ன வர்த்தக சபையெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மன்னிப்பு கேட்கலாட்டி அந்த படமே வர முடியாதுன்னு நேற்று சொன்னாங்க.
உங்க ஊர்ல ஓடாத அவ்வளவுதானே, படமே வராதுன்னா இப்படி உலகம் பூரா ஓட போகுது. உலகம் பூரா பதிமூணு கோடி மக்கள் உலகம் பூரா தமிழன் பரவி வாழ்றான். இப்ப எங்க மாண்பை நீங்க பாராட்டுங்க. உங்களுடைய மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட கேஜிஎஃப் ஒன்னு ரெண்டையெல்லாம் நாங்க ஏதாவது தொந்தரவு பண்ணோமா சொல்லுங்க, சொல்லுங்க நீங்க. இப்ப சரி, எங்க அண்ணன் கமலஹாசன் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க, சரி அதனால நீங்க பேசுறீங்க. தம்பி விஜய் என்ன பேசினாரு? எதுக்கு அவருடைய படம் மெர்சல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சோரொட்டியில கிழிச்சிங்க, படத்தை ஓட விடாம தடுத்தீங்க. அவர் என்ன பேசினாரு? உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு, அதனால அது நீங்க இப்படித்தான் பார்க்கணும். நீங்க தமிழிலிருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதிலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்கு. தமிழிலிருந்து வந்ததுன்னு சொல்றதுக்கு இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசில்ல, அவ்வளவு வெறுப்பு இருக்கு. ஆனா அதே கர்நாடகாவிலிருந்து வந்த ராமசாமி பெரியார் அவர்களுக்கு தம்பி தமிழ்னாவே வெறுப்பா இருக்கு. தமிழை சனியை ஒழிங்கிறப்பல. அதே கன்னடர் அவரை கன்னடரை வந்து நாங்க தமிழர் தலைவராக ஏற்கணும், தந்தையா ஏற்கணும். எப்படி இருக்கு பாருங்க. தமிழ்னாவே அவ்வளவு கசப்பு, அவ்வளவு அருவருப்பா இருக்கு அவங்களுக்கு. வரலாற்று உண்மை என்னன்னு பாருங்க. இப்ப நாங்க தமிழர்கள், எங்களுடைய தோற்றுவாய் எது, எங்களுடைய தொடக்கம் எது, எங்கள் மொழியினுடைய தொடக்கம் எதுன்னு நாங்க வரலாற்று பூர்வமா சொல்றோம். அப்படி கன்னடர்கள், மொழியியல் ஆய்வறிஞர்கள், வரலாற்று ஆய்வறிஞர்கள், தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுங்க, கன்னடம் மொழி எப்ப தோன்றியது, கன்னடம்ங்கிற ஒரு இனம் எந்த காலகட்டத்தில் உருவானதுன்னு சொல்லுங்க. அப்படிதான், அதுதானே சரி. அது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணணும், அதுக்கு இது ஒரு காரணமா ஆயிருச்சு.
குறிப்பா பெரியார் சம்பந்தம் பேசணும்னால இப்ப கூட விஜய் அந்த மாணவர்கள் மத்தியில என்ன சொல்றாருன்னா, பெரியாருக்கும் ஜாதி சாயம் பூசுறாங்க. குறிப்பா மத்திய அரசு அந்த தேர்வுல கூட ராமசாமி நாயக்கர்னு அவருடைய பேரை குறிப்பிட்டதை மென்ஷன் பண்ணி அவர் இப்ப பேசியிருக்கிறாரு. அந்த மாதிரி நிலைமை தான் இருக்கா தலைவர்களுக்கு ஜாதி?
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவரே ரொம்ப நாள் ராமசாமி நாயக்கர் தான் கையெழுத்து போட்டிருந்தாப்ல. தம்பி பெரியார்னு இங்க ஒரு படம் வந்துச்சுல்ல, இங்க பெரியார்னு ஒரு படம், அங்க என்ன, அங்க ஆந்திரால அந்த படம் வரும்போது பேர் என்ன? என்னை பாருங்க, அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆந்திரா படம் பார்க்கல சார்.
இல்ல அங்க போகும்போது நாயக்கர் தான் படம் வந்தது. பெரியார் ராமசாமி நாயக்கர் தான் பேர் வச்சு படம் வெளியிட்டாங்க. அது தெரியுமா தெரியாதா? ரொம்ப நாள் அவர் எழுதின கடிதங்கள் எல்லாமே, முகமது அலி ஜின்னாவுக்கெல்லாம் எழுதின கடிதங்கள்லாம் இருக்குல்ல, அதுல எல்லாம் நாயக்கர் தான் போட்டுக்கோ. வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கவா அண்ணன் கடிதங்கள் எடுத்து. இன்னைக்கு அவங்க வந்து அது தம்பி ஏதோ சொல்றாப்புல, அது அதை போய் நம்ம இது பண்ணிக்க வேண்டியதில்லை.
சார், குறிப்பா மாநிலங்களவை எம்பிக்களா கமலஹாசன் போறாரு. வைகோவுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கலாம். நிறைய தமிழ் தேசியவாதி என்ன சொல்றாங்கன்னா, வைகோவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் ஒரு தகுதி வாய்ந்த நபர் அப்படின்லாம் பதிவுகள் இருக்கிறாங்க. உங்க கருத்து என்ன? ஏன்னா புதுமுகத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நிறைய.
இல்லை, இப்போ அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது ஒரு பெரிய அது கட்சி, அவங்க கட்சி தலைமை தான் முடிவெடுக்கணும். இப்போ அண்ணன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கணுங்கிறத அவங்க தான் விரும்பி இருக்கணும். முதல்ல இங்கே பாருங்க, கமல் அண்ணன் இந்த ஒப்பந்தத்தில் பேசி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம், எங்களுக்கு மாநிலங்களவை கொடுங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு இது பேசப்பட்டிருக்கணும்ல. அண்ணனுக்கு அப்படி முதல்ல பேசி கொடுத்துட்டாங்க, ஒரு முறை இருந்துட்டாரு. இம்முறை தருவதா அவங்க வாக்கு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அது இப்போ அண்ணனுக்குமே என்னன்னா, திமுக கட்சியில என்னை தேர்வு செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. இவர் இன்னொரு கட்சி, இன்னொரு கட்சியின் தலைமை, அது கேட்க முடியாது. அவங்கள தான் கொடுத்துருக்கணும். அதை போய் இப்போ அதில் நம்ம போய் கருத்து சொல்லி நீங்கள் ஏன் அண்ணனுக்கு கொடுக்கலன்னு நம்ம சண்டை போட முடியாதுல்ல.
ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. வார்த்தைகளாவே மாறுல பயன்படுத்துறாப்புல, பேசும்போதெல்லாம் அழுதுகிட்டே பேசுறாரு.
ம்
பத்தி
அதை பார்க்கும்போது காயமாக தான் இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அது இப்போ எங்கள் ஐயா இவ்வளோ தூரம் காயம்பட்டிருக்காங்களே நினைக்கும்போது, நாங்கள்லாம் அவர் அருகில் இருந்து வளர்ந்த பிள்ளைகள். அது ஒரு தகப்பன் போல் நாங்கள்லாம் அன்பு வச்சு மதிப்பு வச்சு நேசித்த ஒரு ஒரு பெரிய தலைவர். தனிப்பட்ட முறையில் என் மேலெல்லாம் ரொம்ப பேரன்பு வச்சு இருந்த ஒரு தலைவர். அவர் ஐயாவுக்கு இவ்வளோ தூரம் வருத்தம் இருக்குங்கிறத அவர் பதிவு பண்ணும்போது தெரியுது. இப்போ இதில் வந்து இதை ஒரு இதாக்கி பிரச்சனையாக்கி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. அந்த காயங்கள் நான் வந்து நம்புகிறேன், அது உறுதியாக ஆறிடும் தான் நினைக்கிறேன். அது காயங்கள் ஆறணும், அது ஆறிடும். கொஞ்ச நாள் விட்டால் அது சரியாயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் உறுதியாக நம்புகிறேன், கொஞ்ச நாள் விட்டால் சரியாயிரும்.
அன்புமணி அறிவுரை இந்த.
இல்ல, கட்சி நிர்வாகிகளுக்குள்ள இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட விவகாரங்கள் வந்து ஆறுற காயங்கள். இது மேல தலைமை நிறுவனரும் தலைவரும் ஏற்பட்ட முரண் தான் இப்போ.
இது என்ன இருக்குது, எங்கள் ஐயாவே சொல்கிறார்ல, தலைவரை அறிவிக்கும் போது ஆற தழுவுனே, கட்டி பிடித்தேன், கண்ணீர் வடித்தேன். ஒரு அந்த அதே பாசப்பிணைப்பு நெகிழ்ச்சி வந்து சின்ன சின்ன மன வருத்தங்களை தந்திருக்குது. அதை ரெண்டு பேரும் அருகே அருகே உட்கார்ந்து பேசி தீர்க்கிற சூழல் இல்லாதனால அது பொது வெளியில ஐயா பேச வேண்டியது வந்துருச்சு. அது இப்ப அவர் அவர் மனசுக்குள்ள இருந்ததை சொல்லிட்டாரு, அந்த காயம் வடிஞ்சிருச்சு, அது ஆறிட்டோம். அதை போய் நீங்க இதுவால நான் கேட்கறது, இப்ப எங்க ஐயா வந்து சொன்னதுனால, இப்ப எங்க சின்னையா பத்தி சொல்றாரு, இந்த மாதிரி சொல்றாரு, அதனால இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, பின்னடைவு, இதனாலதான் விலைவாசி ஏறிடுச்சு, இதனாலதான் மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா பேசலாம். அது ஒரு சின்ன கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன முரண், அது சரியாயிரும், அது சரியாயிரும், அது சரியாகணும்.
இப்ப நாளைக்கு முதல்வர் வராரு, சாலைகள்லாம் பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது.
நீங்க வாழ்த்துங்க, அடிக்கடி முதல்வர் இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் வரணும்னு சொல்லி வாழ்த்துனீங்கன்னா எல்லா ஊருக்கும் நல்லா பளி பளிச்சு பளிச்சுன்னு சாலைகள் வரும். இது சரி, என்ன செய்யறது?
சார், இந்த கீழடி ஆய்வறிக்கை விவகாரத்துல மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, நீங்களும்
இதேதான் இதே தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இதே தான் திமுகவை எதிர்க்க பாட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புமிக்க எங்க மாமா நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க அந்த கருத்தை. அதே தான் திமுகவின் தலைமை சொல்லுது, பாரதிய ஜனதாவை எதிர்க்கணும், அது பாசிச கட்சி, ஆட்சி செய்கிற ஒரு கட்சி, அது மதவாத கட்சி, அதை வீழ்த்துறதுக்கு நாமெல்லாம் ஒண்ணு சேரணுங்கிறாங்க. இப்ப நான் எந்த பக்கம் சேரலாம்ன்றீங்க?
அது நீங்க
புரியுதா? ஒன்னா நின்னு திமுக வீழ்த்துவோங்கிறாங்க. நான் என்ன முடிவு எடுத்தேன்? ஒன்னா நின்னு வீழ்த்துறேங்கிறேன். எப்படி புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான்.
சார், இப்போ நல்லதே செய்யணும்னு நினைக்கிற சீமான் அண்ணன் ஏன் கூட்டணிகள் அமைச்சு அதிகாரத்துக்கு வந்து நல்லது செய்யக்கூடாது?
நீங்க கொள்கை நல்லது செய்யணுங்கிற கொள்கை இருக்கிற கட்சி சொல்லுங்க, போய் சேர்ந்துக்கிறேன்.
நான் தான் முடிவு. நீங்க தானே கேள்வி கேட்கிறீங்க. இந்த கட்சி நல்ல கொள்கையை வச்சிருக்கு போங்க இப்படி சொல்லுங்க. நல்லது நல்லது செய்யணும் அப்படின்னு. நல்லது செய்யணுங்கிற கட்சி சாராயம் கட்சி விற்குமா? கேட்கறதுக்கு பதில் இருக்கா? நல்லது செய்யுங்கிற கட்சி மலையை குவாரி ஆக்குமா? கிரஷர் போடுமா? கிரஷர் கல் குவாரி வச்சிரு, கல் குவாரி விற்குமா? ஏங்க மரத்தை வெட்டிட்டீங்கன்னா நான் நட்டு வச்சுட்டு செத்து போகலாம், தண்ணியை உறிஞ்சி வச்சுன்னா தேக்கி வச்சுட்டு செத்து போகலாம். மலையை மணலை நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல, நீங்க தம்பி தம்பி சொல்ற தவெக கூட கூட்டணி சொல்றது.
அது போய் என் தம்பி வந்தாருன்னு இப்படி பேசினாருன்னா கேளுங்க, நீங்க உங்க அண்ணன் கூட போய் சேருவீங்களான்னு. ஏங்க நான் எவ்வளவு காலமா ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்து கொள்கையோட போயிட்டீங்க. என்னைய கொலை செஞ்சு புதைக்கிறதுல உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆர்வம் இருக்குது? என்னை ஒருத்தனையாவது விட்டு விட மாட்டீங்களா? இந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரியாவது என்னை விட்டு தொலைங்கள. என்னையும் போய் அதுக்குள்ள போ போ என்ன கூட்டணி கூட்டணி வையுங்கிறது. நான் நானும் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியா நிக்கிறதானே உங்க பலம். நீங்க எதுக்கு இப்ப கூட்டணிக்கு போறிய? ஏ என்னதாப்பா உங்க பிரச்சனை? நான் தனியா நிக்கிறேன்னா தனியா எத்தனை நாளைக்கு நிப்பிய? கூட்டணிக்கு போங்கன்னு கூட்டணி வச்சிருக்கிறவங்க கிட்ட கேக்குறீங்களா? கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியும்னு சொல்லணும். கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யார்ட்டையும் கேட்கல. இப்ப என்ன சொல்றீங்க? நான் தனியா நிக்க போறேன்னு அறிவிச்ச பிறகு ஏதாவது கூட்டணி வைக்க மாட்டீங்களான்னு. சரி, இப்ப நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்றேன், நாளைக்கு நீங்க என்ன என்னங்க நீங்க தனியா தானே நின்னீங்க, அதானே உங்க பலம், ஏன் இப்ப கூட்டணி வைக்கிறீங்கன்னு கேட்பீங்க. அந்த கழுதையை சொல்லுவாங்களே, முன்னாடி போனா கடிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குது, இப்ப நான் என்னதான்டா செய்யறதுன்னு. அது மாதிரி எது செஞ்சாலும் நீங்க இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் தனிச்சுதான் போட்டிடுவேன். என்னுடைய தத்துவம் இங்க பாருங்க, நான் உங்களுக்கு பேசியாச்சு. இப்படி கூட்டத்தில் இருக்கும்போது எங்கள் தலைவன் பிரபாகரன் சொன்னது போலன்னு நான் சொன்னேன்னா இவங்க என் பக்கத்தில் இருப்பாங்களா ஓடி போவாங்களான்னு பாருங்க. இதுல எந்த தலைவர் படத்துக்கு பக்கத்துல என் தலைவர் படத்தை போடுறது? போட்டா இருப்பாங்களா? இல்ல நீங்களே காட்டுவீங்களா? அப்ப சிக்கல் புரியுதா? அதனால அது கடினம், அது கடினம், அதை விட்டுருவோம். நன்றி, மகிழ்ச்சி.